Welcome to K R R kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்ல ஒரு அருமையான dosai recepie தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் ellu podi dosai எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த dosai வந்து நல்லா மொறு மொறுன்னு வரத்துக்கு என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அதே போல் பொடியும் பார்த்திங்கன்னா எப்படி அரைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக பொடி ரெடி பண்ணி இந்த dosai செய்யும் போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். அந்த எள்ளு வாசனையோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. உடம்புக்கும் நல்ல ஆரோக்கியமான ஒரு dosai recepie எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் ஒன்றுக்கு ஒன்று கிடச்சிக்கிட்டு இருக்கும். இதே போல் இட்லி dosai ரெசிபிலாம் நிறைய டிஃபன் ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வாங்க ellu podi dosai எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம dosai செய்கிறதுக்கு மாவு கலந்து எடுத்துக்குவோம். நான் வந்து இந்த தோசைக்கு இட்லி மாவு தான் எடுத்திருக்கேன். இதே இது வந்து dosai மாவு அரைச்சியும் நம்ம செய்யலாம். ஹோட்டல் ஸ்டைலில் மொறு மொறுன்னு dosai எப்படி செய்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஆனால் வந்து இன்றைக்கி நம்ம இட்லி மாவு வச்சு எப்படி செய்யலாம் நல்லா மொறு மொறுன்னு dosai அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரெண்டு இப்போ இட்லி மாவு ரெண்டு கப் அளவு எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ரவை, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. dosai மாவு பக்குவத்துக்கு நல்லா இலக்கமாக கரைச்சி எடுத்துக்கணும். இது போல் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா dosai நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதே சமயம் நல்லா அந்த ஹோட்டலில் கிடைக்கக்கூடிய அந்த கலரும் தோசைக்கு நல்லா கிடைக்கும். இது போல் நம்ம கலந்துட்டு செய்யும் போது மாவு பார்த்திங்கன்னா தெரியும், இந்த பக்குவத்துக்கு நல்லா கலந்துட்டு நம்ம ரவை சேர்த்துருக்கிறதுனால இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்குங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கிடையில நம்ம பொடி ரெடி பண்ணிக்குவோம். பொடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு எள் எடுத்திருக்கேன். இதை வந்து கடாயில் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். இப்போ எள் பார்த்திங்கன்னா நல்லா படபடன்னு பொரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் பொடி நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா வெடிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். நல்லா சட சடன்னு எல்லா எள்ளும் பொரிஞ்சதுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ இது நல்லா ஆறிட்டு இருக்கட்டும். அதுக்கிடையில் பார்த்திங்கன்னா மற்ற பொருள் எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்துக்குவோம். இப்போ அதே கடாயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். பொடி வந்து கட்டி பெருங்காயம் சேர்த்து செய்யும் போது நல்ல வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் பெருங்காயத்தூள் கடைசியாக அரைக்க போகிறப்ப சேர்த்துக்குங்க. இப்போ பெருங்காயத்தை வறுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கிறேன். அதிலே பார்த்தீங்கன்னா காரத்துக்கு தகுந்த அளவு வரமிளகாய் நான் ஒரு பத்து ஒரு பன்னெண்டு வரமிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ மிளகாயும் பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுடுச்சு. இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம இப்போ ஒரு கப் அளவுக்கு எள் எடுத்தோம். அதே கப்பால் ஒரு அரை கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்து சேர்த்து செய்யும் போது இன்னுமே டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும் பொடிக்கு. அதையும் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு நிறம் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சு எடுத்துக்குவோம். அதிலே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து நல்லா அதையும் வறுத்து எடுத்துக்குவோம் நம்ம.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பூண்டு தோலோடையே தான் சேர்த்துருக்கேன். அந்த கடாயோட சூட்லேயே போட்டு நம்ம கலந்தோம்னா போதும், அதில் உள்ள ஈரப்பதம் போயிடும். இப்போ நல்லா இது போல் கலந்து விட்டுருங்க. இப்போ எல்லா பொருளும் நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம பொடி எப்படி அரைக்கிறதுன்னு பார்ப்போம். நல்லா ஒரு முழு கட்டி பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு நிறையா சேர்த்து செய்யும் போது பொடியோட டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாம் ஆறிடுச்சு. ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த உளுந்து, மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். இது கூடவே பொடிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை அரைச்சிக்குங்க கொர கொரப்பாக. அதுக்கப்புறம் தான் நம்ம மித்த பொருள்லாம் சேர்த்து அரைக்கணும். இப்போ அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதிலே நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த பூண்டையும் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா இது போல் ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்குங்க. பொடியை அரைச்சதுக்கப்புறம் கடைசியாக தான் நம்ம எள்ளு சேர்த்து அரைக்கணும். ஃபஸ்ட்டே எள்ளை சேர்த்துட்டோம் அப்படின்னாக்கா எள்ளுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது பார்த்திங்கன்னா பொடியோட டேஸ்ட்டே மாறி போயிடும். அதனால கடைசியாக வந்து நம்ம இதை சேர்த்து பல்ஸில் தான் விட்டு அரைக்கணும். இப்போ எள்ளு சேர்த்ததுக்கப்புறம் இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது பொடியோட டேஸ்ட்டு இன்னுமே நல்லா எடுத்து கொடுக்குங்க. எள்ளு சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொடியை விட்டு விட்டு அரைக்கணும். நம்ம பாட்டிக்கு நல்லா அரைச்சிட்டோம் அப்படின்னாக்கா அதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு பொடி வந்து ஒரு மாதிரி எண்ணெய் கசண்டு அடித்த மாதிரி ஆகிடும். அதனால பார்த்திங்கன்னா பல்ஸில் ஒரு ரெண்டு சுற்று இல்லை மூணு சுற்று விட்டிங்கனாலே போதும், நல்லா அரைப்பட்டு வந்துடும். இப்போ பொடியை அரைச்சதுக்கப்புறம் அதை ஒரு பிளேட்டுக்கு கொட்டி நல்லா இது போல் கலந்து விட்டு ஆற வச்சு அதுக்கப்புறம் எடுத்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும் நம்ம. அப்போ தான் பொடி வந்து ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். குறைஞ்சது இந்த பொடியை நம்ம பத்து நாள் வரைக்கும் வச்சுருந்து யூஸ் பண்ணலாம். இப்போ dosai மாவும் பாருங்கள், நம்ம ஊற வச்சது நல்லா ஊறி வந்திருக்கு. நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்குங்க. dosai ஊற்றுறதுக்கு அடுப்பில் தோசைக்கல் போட்டிருக்கேன். லைட்டாக எண்ணெய் தடவிப்போம். இப்போ கல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்து தோசையை நல்லா மெல்லிசாக ஊற்றிக்குங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும் நமக்கு dosai. நல்லா இந்த அளவுக்கு மெல்லிசாக ஊற்றுனதுக்கப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியை நல்லா மேலாப்பில் எல்லா பக்கமும் இருக்கிற மாதிரி தூவி விட்டுக்குங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு பொடி தேவையோ அதுக்கு தகுந்த அளவு தூவி விட்டுக்குங்க. தூவி விட்டுட்டு இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் தாராளமாக எண்ணெய் சேர்த்து கூட செஞ்சுக்கலாம். நெய் சேர்த்து செய்யும் போது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த எள்ளோட வாசனைக்கும் நெய்யோட வாசனைக்கும் டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிங்கன்னா dosai நல்லா அருமையாக இது போல் மொறு மொறுன்னு நல்லா வெந்து வருங்க. அதே போல் ஈவனாக செவந்து வந்திருக்கு பாருங்கள். தோசையை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். நான் சொன்ன அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக அருமையாக வரும் இந்த dosai. சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி சாம்பார் கூட வச்சு சாப்பிடும் போது டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. இந்த dosai பார்த்திங்கன்னா கடையில் நம்ம சாப்பிட போனோம் அப்படின்னாக்கா நூறுரூவாலேருந்து நூற்றம்பது ரூபா வரைக்கும் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம இந்த தோசையை நம்ம வீட்டில் செய்யும் போது பார்த்திங்கன்னா எல்லாருமே சாப்பிட்லாம், கம்மியான செலவில். ரொம்ப ஆரோக்கியமான ஒரு dosai recepie. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம KRR கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேறொரு ரெசிபியோடு சந்திப்போம். Thanks for வாட்சிங்.